யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஜென்ஸை விட லேடிஸ்க்கு வரதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஏன்னா இந்த சிறுநீர் துவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூரித்ரா ஜென்ஸை காட்டிலும் லேடிஸ்க்கு சின்னதாக தான் இருக்கும். லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் சென்டிமீட்டர்ஸ் தான் இருக்கும். வேறஸ் ஜென்ஸ்க்கு about eighteen to twenty centimetres இருக்கும். ப்ளஸ் இந்த யூரித்ரல் ஓப்பனிங் மோஷன் வெளிவரக்கூடிய அந்த பாசேஜ், அந்த மோஷன் வெளிவரக்கூடிய துவாரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதால லேடிஸ்க்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. ஏன்னா அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் கொண்டு வரக்கூடிய அந்த கிருமிகள் நிறைய டைம் அந்த மோஷனோட கலந்துருக்கிற கிருமிகள் தான். ஸோ ஒரு பெண் குழந்தை வளர்ந்து தன்னை தானே டேக் கேர் பண்ணிக்கிற ஸ்டேஜுக்கு வராங்க, லைக் மோஷன் போய் முடிச்சதுக்கப்புறம் அவங்க தன்னை தானே வாஷ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற ஸ்டேஜுக்கு வரப்போ அவங்க கரெக்டான டெக்னிக்கில் தான் வாஷ் பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். மோஷன் போய் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வாஷ் பண்ண ஹேண்ட்ஸை சோப் போட்டு வாஷ் பண்ணாமல் திருப்பியும் யூரின் போகிற பாசேஜ்க்கு கொண்டு வரக்கூடாது. இது ஒரு முக்கியமான டிப்பு. இது எல்லா பேரண்ட்ஸும் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். ஸோ இந்த யூரினரி இன்ஃபெக்ஷனோட காமன் சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்ன? யூரின் போகிறப்போ ரொம்ப ஒரு பேர்னிங் சென்சேஷன், எரிச்சல் இருக்கிறது. யூரின் போகிற துவாரத்தை சுற்றியோ இல்லை அடி வயிற்றுலையோ இன்டென்ஸான ஒரு வலி இருக்கலாம். சில டைம் அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியராக இருக்க பட்சத்தில் அவங்களுக்கு காய்ச்சல், குளிர், நடுக்கம் அண்ட் இதுவும் தாண்டி சிவியராக இருந்ததுன்னா சில டைம் யூரினில் ரத்தம் கூட கலந்து வரலாம். ஸோ இந்த அறிகுறிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டாக்டர் வந்து பார்த்துட்டு ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா யூரின் கல்ச்சர் சென்சிட்டிவிட்டி அப்படின்ற ஒரு டெஸ்ட்டும் எடுத்துருவோம். அந்த டெஸ்ட்டில் என்ன வகையான கிருமி அந்த யூரினில் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, அந்த கிருமி எந்த ஆன்டிபயோட்டிக்கு சென்சிட்டிவாக இருக்குது அப்படின்றதும் தெரியும். ஸோ அந்த ஆன்டிபயோட்டிக்கை டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற அந்த ஃபுல் கோர்ஸ்க்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து க்யூர் ஆக முடியும். இந்த இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து ப்ரெக்னென்சியில் எந்த டைமில் வந்தாலும் அது கொஞ்சம் ரிஸ்கி தான். லைக் ஒரு ஏர்லி வீக்ஸில் ஒரு சிக்ஸ் டு எயிட் வீக்ஸில் இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா சில டைம் அது மிஸ்கேரேஜ் ஒரு அபார்ஷனில் கூட லேண்ட் அப் ஆயிரும். சில டைம் ஒரு செவன் அண்ட் ஹாஃப் ஒரு எயிட் மந்த்ஸில் தான் வருது அப்படின்னா அது பெருசாக சிம்டம்ஸ் காமிக்காது. அது ஏசிம்டமேட்டிக் பாக்டீரியூரியா அப்படின்னு சொல்லுவோம். லைக் ஒரு கல்ச்சர் டெஸ்ட்டில் தான் அவங்களுக்கு வந்து அந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்றதே தெரியும். எந்த அறிகுறியும் இருக்காது. ஆனால் சில டைம் அது குறை மாதத்துலேயே பிரசவம், அதாவது ப்ரீடெர்ம் லேபரில் கூட லேண்ட் அப் ஆயிடும். ஸோ ப்ரெக்னென்சியில் யூரினரி இன்ஃபெக்ஷன் எந்த கட்டத்தில் இருந்தாலும் டெஃபினட்டாக அதை ட்ரீட் பண்ணிக்கணும்.